மூத்த வழக்கறிஞர்கள் கௌரவிக்கப்பட்டார்கள்.
ஏ சண்முகம் இரண்டாயிரம் ஆண்டில் நடந்த மாநாடு சென்னை மாநகரை அதிர வைத்தது. முதலியார்கள் நடத்திய மாநாடு இதுவரை எந்த அரசியல் கட்சியும் நடத்தாத மாநாட்டை நடத்தினார்.
வரைக்கும் ஆயிரத்தி எட்நூத்தி ஐம்பது நபர்கள் வழக்கறிஞராக என்ரோல் பண்ணியிருக்கிறார்கள். இன்றைய தினம் ரெண்டாயிரத்தி நானூத்தி முப்பது பேர் படித்துக் கொண்டிருக்கிறார்கள் சட்ட கல்லூரியில். இதற்கு அனைத்துக்கும் காரணம் ஐயா ஜெகதீசன் அவர்கள் தான். அவர்களுக்கு இந்த நேரத்திலே என்னுடைய மனமார்ந்த நன்றியை நான் தெரிவித்துக் கொள்கிறேன்.
லா லூமினரி பிரிகேட் அமைப்பின் சார்பாக சென்னை மண்டல வழக்கறிஞர்கள் மாநாடு சென்னை பிராட்வேயில் உள்ள ராஜா அண்ணாமலை மன்றத்தில் மிக பிரம்மாண்டமாக நடைபெற்றது. இந்த நிகழ்வில் முதலியார் பிள்ளைமார் இனத்தை சேர்ந்த ஒன்பது நட்சத்திர தலைவர்களின் சமுதாய பணிகளையும் பாராட்டி புகழுரையும் நினைவேந்தலும் மற்றும் வழக்கறிஞர்கள் குடும்ப சந்திப்பும் நடைபெற்றது. முதல் நிகழ்ச்சியாக சிறப்பு அழைப்பாளர்கள் மற்றும் நிர்வாகிகள் குத்துவிளக்கை ஏற்றி நிகழ்ச்சியை தொடங்கி வைத்தார்கள். மூத்த வழக்கறிஞர் திரு என் சிவராஜ் அவர்கள் தலைமையில் மிக சிறப்பாக மாநாட்டை நடத்தினார்.
அழைப்பை ஏற்று இந்த லா லுமினரி பிரிகேட் கொண்டாடும் வழக்கறிஞர்களை சிறப்பு செய்தல்.
பிரபல வழக்கறிஞர் திரு ஏ எஸ் சங்கர் அவர்கள் முன்னிலை வகித்தார்.
ஒரு இனிய நாள். ஏன்னா இந்த மூணு பேர் மும்மூர்த்திகளை இணைக்கிறதுங்கிறது ஒரு சாதாரண விஷயம் இல்லை. மூணு பேர் ஒரே மேடையில பார்க்கறது, ஸோ அது ஒரு சந்தோஷமான நிகழ்ச்சி. இந்த நிகழ்ச்சிக்கு தலைமை தாங்குகிற நீதியரசர் ஐயா, எங்களுக்கு எல்லாமே வந்து வழிகாட்டியா இருக்கிற ஜெகதீஷன் ஐயா அவர்களுக்கும், எப்பவுமே போனோடனே ரொம்ப சிரிப்பா பேசுவார். எந்த ஒரு விஷயமே ரொம்ப கிளீனா, அதாவது வந்து எப்போ சந்தோஷமா பேசுவார். எந்த நேரமும் பாஸ்கரன் ஐயா அவர்களுக்கும் மனமார்ந்த நன்றியை தெரிவித்துக் கொள்கிறோம். இங்கு வந்திருக்கிற எங்கள் ஏசிஎஸ் ஐயா அவர்களுக்கும், டாக்டர் அருணாச்சலம் முதலியார் அவர்களுக்கும், அண்ணன் ஐசரி கணேசன் அவர்களுக்கும், டாக்டர் ஜி செல்வம் அவர்களுக்கும் மற்றும் இந்த கூட்டத்துக்கு வந்திருக்க அனைவருக்கும் முதல்ல நான் நன்றியை தெரிவிச்சுக்கிறேன். நம்ம ஏன் லா லுமினரி பிரிகேட்ஸை உருவாக்கணுன்ற ஒரு விஷயத்த ஒரு நிமிஷத்தை நான் சொல்லி முடிச்சிடுறேன். இந்த அமைப்பு உருவாகிறதுக்கு முக்கிய காரணம் அஸ்வின் சார், அதுக்கப்புறமா வினோத் சார், அப்புறம் முருகவேல் சார், அப்புறம் கணேசன், இவங்களாம் நாங்கெல்லாம் ஃபர்ஸ்ட் ஒரு டிஸ்கஷன் பண்ணோம் செல்வமுருகன் சார். அப்போ டிஸ்கஷன் பண்ணும்போது எதனால வந்து நம்ம வந்து ஒரு வழக்கறிஞர்களுக்கு ஒரு அமைப்பு அமைக்கக்கூடாது அப்படின்னு ஒரு ஒரு சூழல் உருவாச்சு. அப்ப சொன்னாங்க, பெரிய பெரிய அமைப்புகளாக இருக்குது இங்க, அப்படி இருக்கும்போது நம்ம வந்து உருவாக்கினா அது எந்த அளவுக்கு இருக்கும் அப்படின்னு வந்து தெரியாது அப்படின்னு சொன்னாங்க. சரி, ஒரு முயற்சி எடுத்து பார்ப்போமே, முயற்சி எடுத்தா அது எந்த அளவுக்கு நமக்கு வந்து வெற்றி அடையுதுன்னு பார்ப்போமே அப்படின்னு சொல்லி ஆரம்பிச்சோம்.
வரவேற்புரை திரு ஜி வினோத்குமார் அவர்களும் திரு என் எஸ் அஸ்வின்குமார் அவர்களும் மற்றும் திரு குமரகுரு அவர்களும் வழங்கினார்கள். இந்த நிகழ்ச்சியில் பிரபல டாக்டர் எம்ஜிஆர் பல்கலைக்கழகத்தின் வேந்தர் நிறுவனர் டாக்டர் ஏ சி சண்முகம் அவர்கள்,
ஆட்சி அமை ஆட்சிப்பீடம் அமர்ந்து முதல் கேபினட் கூட்டம் கூட்டம் முடிந்தவுடன் பத்திரிகையாளர் கேட்கிறார்கள் அண்ணா அவர்களை பார்த்து, பதினாலு அமைச்சரவையில் ஒன்பது அமைச்சர்கள் முதலியார்களாகவே இருக்கிறாங்களேன்னு கேட்டார். திராவிட இயக்கத்திற்கு உழைத்தவர்கள் அமைச்சர்களாக ஆகியிருக்கிறார்கள் என்று சொன்னார். அப்படி ஆண்ட பரம்பரை தான். பக்தவச்சலம் முதலியாராக முதலமைச்சராக இருந்திருக்கிறார்கள். புரட்சித் தலைவர் எம்ஜிஆர் காலத்திலேயே ஒன்பது அமைச்சர்கள் முதலியார்கள், பிள்ளைமார்கள், வேளாளர்கள் இருந்திருக்கிறார்கள். ஆண்ட பரம்பரை கொஞ்சம் கொஞ்சமாக குறைந்து கொண்டே இருக்கிறது. அதைத்தான் நம்முடைய தொகுப்புரையிலே வரவேற்புரையிலே சொன்னார்கள். ஒற்றுமை என்பது நாம் என்றால் நாகரிகத்தை நாம் தான் கற்றுக் கொடுத்தோம், ஒழுக்கத்தை நாம் தான் கற்றுக் கொடுத்தோம். ஏன் முத்து முத்து ஜஸ்ட் இந்த இந்திய அரசியல் அமைப்பிலே schedule caste, schedule tribe, B C, M B C என்று சொல்கிறார்களே, இதையெல்லாம் அர அரசாங்கத்தினுடைய இந்த ஆட்சி இந்த சுதந்திரம் அடைந்த இந்தியாவிலே அல்ல, ஜஸ்டிஸ்காரர் ஜஸ்டிஸ் கட்சி பதினாறு ஆண்டு காலம் தென்னிந்தியாவை ஆண்டு, அந்த தென்னிந்தியாவை ஆண்ட போதுதான் முதன் முதலாக முத்துரங்கம் முதலியார் தான் வகுப்புவாதத்திற்கு இடஒதுக்கீட்டை கொண்டு வந்த பெருமை. அப்படி கீழே இருக்கிறவர்களை மேலே கொண்டு வர வேண்டும் என்று உழைத்த பெருமக்கள். எதற்காக சொல்கிறேன் என்று சொன்னால், சங்கர் அவர்கள் நினைவுபடுத்தினார்கள், நான் பத்து லட்சம் பன்னெண்டு லட்சம் பேர் அன்னைக்கு சேர்ந்தாங்க சென்னையில. ஆனா அந்த எட்நூறு வழக்கறிஞர்களை சேர்த்துக்கிறீங்களே, அதுதான் மிகப்பெரிய விஷயம். அது படித்தவர்கள், பண்பாளர்கள், நாகரிகம் தெரிந்தவர்கள், நாட்டிற்கே நாகரிகத்தை நாம் கற்பித்தவர்கள், ஒழுக்கத்தை கற்றுக் கொடுத்தவர்கள், கல்வியை மற்றவர்களுக்கு கொடுத்தவர்கள்.
வேல்ஸ் பல்கலைக்கழகத்தின் நிறுவனரும் பிரபல சினிமா தயாரிப்பாளர் டாக்டர் ஐசரி கே கணேஷ் அவர்கள்,
எல்எல்பி குடும்ப விழாவிற்கு வருகை தந்திருக்கிற என்னுடைய அருமை சொந்தங்களே, உங்கள் அனைவருக்கும் என்னுடைய முதற்கண் வணக்கத்தை உரித்தாக்குகிறேன். நம்முடைய சொந்தங்கள் அனைவரும் இந்த நேரத்திலே இங்கே ஒன்றி கூடியிருக்கிறார்கள். அதுவும் வழக்கறிஞர்களாக. அதை எண்ணும் போது மிகவும் மகிழ்ச்சியாக இருக்கிறது.
விஐடி பல்கலைக்கழகத்தின் துணைத் தலைவர் டாக்டர் ஜி செல்வம் அவர்கள் மற்றும் ஐஎம்பிஏ நிறுவன தலைவர் டாக்டர் ஆர் அருணாச்சலம் முதலியார் ஆகியோர்கள் கலந்து கொண்டு வாழ்த்துரையை வழங்கினார்கள். இந்த பிரம்மாண்டமான மாநாட்டில் சிறப்பு விருந்தினர்களாக மாண்புமிகு முன்னாள் உயர்நீதிமன்ற நீதி அரசர் திரு ஜெகதீசன் அவர்கள்
உவேசா அவர்கள் தன்னுடைய புத்தகத்தில் எழுதியிருக்கிறார், புத்தகத்தை படிப்பதில் நாம் புத்திசாலியாகிவிட முடியாது.
மற்றும் மாண்புமிகு முன்னாள் நீதி அரசர் திரு எஸ் பாஸ்கரன் ஆகியோர்கள் கலந்து கொண்டார்கள்.
ஆறு நாற்பத்தி ஐந்து மணிக்கெல்லாம் அரங்கத்தை எஸ் வி சேகரிடம் ஒப்படைக்க வேண்டும் என்று மணி ஆறு நாற்பத்தி ஏழு காண்பிக்கிறது. ஆகவே என்னுடைய உரை மிக குறைவாகவே இருக்கும். தமிழுக்கும் தமிழருக்கும் பெருமை சேர்க்கும் வகையிலே தொடர்ந்து பணியாற்றிய செட்டிநிலத்து அரசர் அண்ணாமலையின் பெயர் தாங்கி இருக்கின்ற மன்றத்தில் கடந்த ஐந்து ஆண்டு காலமாக இருபத்தி ஐந்து ஆண்டுகளாக பணியாற்றிய வழக்கறிஞர்களை பாராட்டுவது மட்டுமின்றி வழக்கறிஞர்களை காலடி எடுத்து வைத்துள்ள ஐந்து இளம் நண்பர்களை இங்கே கூ அழைத்து பாராட்டினார்கள். அது மிகவும் அருமையான செயல். அதற்காக நான் உங்களை பாராட்டுகிறேன்.
இந்நிகழ்ச்சியில் மறைந்த வழக்கறிஞர் வி ஸ்ரீனிவாசன் அவர்கள் குடும்பத்திற்கு நலத்திட்ட உதவிகள் வழங்கப்பட்டது. லா லூமினரி பிரிகேட் சார்பாக சென்னை உயர்நீதிமன்றத்தில் ஐம்பது ஆண்டுகள் மற்றும் இருபத்தி ஐந்து ஆண்டுகள் வழக்கறிஞர்களாக பணியாற்றி ஓய்வு பெற்றவர்களை கௌரவிக்கப்பட்டார்கள். மேலும் உயர்நீதிமன்றத்தில் இளம் வழக்கறிஞர்களாக பதிவு செய்தவர்கள் கௌரவிக்கப்பட்டனர். எல்எல்பி அமைப்பின் நிர்வாக உறுப்பினர்கள் வழக்கறிஞர்கள் திரு N Ashwin Kumar, P Selvamurugan, Kumaraguru, P K Ganesh, M A Srinivasan, P Venugopal, Rajasekar, Thirumal, S Mohanakrishnan, K Senthilkumar, Perambur, E Palani Vijay Ganesh உட்பட எட்நூறுக்கும் மேற்பட்டோர் இந்த நிகழ்ச்சியில் கலந்து கொண்டனர் என்பது குறிப்பிடத்தக்கது. திருமதி செல்வரசி சங்கர் அவர்கள் நன்றியுரையை கூற எல்எல்பி மாநாடு இனிதாக முடிந்தது. இந்த மாநாட்டை தொடர்ந்து பிரபல நடிகர், இயக்குனர், கதாசிரியர், அரசியல் பிரமுகர் திரு எஸ் வி சேகர் அவர்களின் நாடகம் நடைபெற்றது. நன்றி.
ரொம்ப நல்லா யோ, யாரை பார்த்து பொம்பளை போறாங்க? என்ன மாதிரி ஒரு டீசென்டான பையன் இந்த ஏரியாலே கிடையாது தெரியுமா? பேசி நீ உளறிட்டு பாதி பண்ணையா இருக்க. என்ன சொல்ற? கூப்பிட்டு சொல்லு.
பண்ணையார் சம்சாரத்தை பார்த்து சிரிச்சது உண்டாங்க.
நானா பண்ணையார் சம்சாரத்தையா? ஐயோ, நான் பண்ணையார் சம்சாரத்தை பார்த்ததே கிடையாது. யாரு பண்ணையார் சம்சாரம்?